அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு திருச்சதகத்திலே சுட்டறுத்தலிலிருந்து ஒரு பாடல். சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாதப் போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்ட விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரைக்காடணையமேனி தனிச்சுடரே இரண்டுமில் இத்தனியனேற்கே. இது பாடல். மாணிக்கவாசகர் சொல்கிறார், சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி, எனது சிந்தை முழுதும் சிவம். நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி, என் கண்கள் எப்பொழுதும் காண்பது இறைவன் திருவடி. கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணிலல்லால். கண்ணிலேன் மற்றோர்களை கண்ணிலேன் கழலடியே கைதொழுது காணினல்லால். தேவார வரிகள் சொல்லும். கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி, நான் என்றும் போற்றி பாடுவது சிவபெருமான் திருவடிகள். வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி. மணி வார்த்தை பஞ்சாட்சரம் நமச்சிவாய. பேசுகின்ற பொழுதெல்லாம் நமச்சிவாய என்று சொல்லி பேச்சு தொடங்குகிறது. செயல் தொடங்கும் பொழுதெல்லாம் நமச்சிவாய மந்திரம் பஞ்சாட்சரம் சொல்லி தொடங்குகிறது. வாக்கு உன் மணி வார்த்தை சிவாய நம மணி வார்த்தை, சிவாய சிவ சிவ மணி வார்த்தை, சிவ சிந்தையிலே இருப்பது மணி வார்த்தை. வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி, எண்ணத்திலிருந்து பிறக்கின்ற வாக்கு, நாவிலிருந்து பிறக்கின்ற வாக்கு சிவமே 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 என்றிருக்கிறது. வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற புலன்கள் ஐந்தும் சிவத்தை நோக்கி இருக்கின்றன.
வந்தனை, இப்படி இருக்கின்ற பொழுது வந்தனை ஆட்கொண்ட விச்சைமால் அமுத பெருங்கடலே மலையே என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். இறைவனையே நினைத்து என்னாலும் இருக்கின்ற பொழுது அவர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். இந்த பாடல் நமக்கு என்ன சொல்கிறது? சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி. நாம் சொல்லுகிறோம் அல்லவா, பணி செய்கின்ற இடம்தான் எனக்கு கோயில், பணிதான் எனக்கு தெய்வம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இந்த பணியினால்தான் உயர்கின்றேன், இந்த பணி செய்கிற இடம்தான் என்னை வாழ்க்கையை உயர்த்தி கொண்டிருக்கிறது, அதனால் நான் என்னை இந்த பணிக்கு அர்ப்பணிக்கின்றேன், பணி செய்கின்ற இடத்தின் மேம்பாட்டிற்காக என்னை அர்ப்பணிக்கின்றேன். சிந்தனை நிந்தனக்காக்கி. அப்படி இருப்பவர்கள் அவர்களுடைய சிந்தனையிலே வேலை செய்கின்ற இடமும் பணியும் என்றைக்கும் சிந்தனையில் இருக்க வேண்டும். பணி தெய்வம், பணி செய்யும் இடம் கோவில். பணி செய்யும் இடமும் பணியும் அவர்களுடைய சிந்தையிலே என்றைக்கும் இருக்க வேண்டும். வாழ்வியல் நெறி. சிந்தையை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி. திருப்ப அங்கே இறைவனோட திருவடி, இங்கே பணி செய்கின்ற இடத்தினுடைய மேம்பாடு, தாம் செய்கின்ற பணியில் மேம்பாடு, பணி செய்கின்ற இடத்தின் மேம்பாடு, அதுதான் நமக்கு கண்ணுக்கு தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி. பணி செய்கின்ற இடத்தை நாம் போற்றி பாட வேண்டும். பணி செய்கின்ற இடத்தை நாம் பெருமையாக நினைக்க வேண்டும். பணி செய்கின்ற இடம் நமக்கு வாழ்வினை தருகிறது. அதனால் பணி செய்யும் இடத்தை நாம் எந்நாளும் பெருமையாக பேசிக்கொள்ள வேண்டும். வேறு யாராவது சற்று தரம் குறைத்து பேசினாலும் அவர் சொல்வதை ஏற்காமல் நான் பணி செய்கின்ற நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனம் என்று அதனுடைய பேரினையும் புகழினையும் என்றைக்கும் போற்றி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி, வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி. பணி மேம்பாடு, பணி செய்யும் நிறுவனத்தின் மேம்பாடு, அதுதான் எனது வாக்காக, எனது சொல்லாக, செயலாக, எண்ணமாக இருக்க வேண்டும்.
ஐம்புலன்கள் ஆற புலன்கள் ஐந்தும் பணியினையும் பணி செய்கின்ற இடத்தினையும் நோக்கியே இருக்க வேண்டும். பணியில் நெஞ்சம் இருக்க வேண்டும், நெஞ்சத்தில் பணி இருக்க வேண்டும். இது அனைத்து நிலைகளிலும் நாம் பொருத்தி பார்க்கலாம். பணி செய்பவருக்கு மட்டுமன்றி படிக்கின்ற மாணவர்களுக்கும் இதை பொருத்தி பார்க்கலாம். மாணவனுடைய சிந்தை முழுதும் படிப்பாக இருக்க வேண்டும். அவன் காண்கின்ற கண்கள் அனைத்தும் கல்வியும் செல்வமும் ஞானமுமாக இருக்க வேண்டும். கல்வி செல்வமுமாக இருக்க வேண்டும், அருட்செல்வமுமாக இருக்க வேண்டும். அவன் காண்பதெல்லாம் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி என்பது போல அவன் காண்பதெல்லாம் கல்வியும் ஞானமுமாக இருக்க வேண்டும். வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி தன்னுடைய படிப்பு அதை பற்றி அவன் போற்றிக் கொண்டிருக்க வேண்டும். இது உயர்வான படிப்பல்லவோ, இதற்கு நமது முழுமையான அர்ப்பணிப்பு வேண்டுமல்லவோ என்று அவன் போற்றி பாடிக்கொண்டிருக்க வேண்டும், போற்றி படித்து கொண்டிருக்க வேண்டும், போற்றி வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி என்பது போல இங்கே படிக்கின்றவன் படிப்பவனுடைய வாக்கிலே, படிப்பன்றவனுடைய நாக்கிலே, நெஞ்சிலே அவனது உயர்கல்வி சார்ந்த எண்ணங்கள் பறந்து விரிந்து இருக்க வேண்டும். ஐம்புலன்களும் கல்வியை நாடியே, ஞானத்தை நாடியே, பயிற்சியை நாடியே, முயற்சியை நாடியே ஐம்புலன்களும் இருக்க வேண்டும். வெற்றி தானாக வந்துவிடும் அல்லவா? சிந்தையில் சிவத்தை வைப்பாய், வெற்றி உன் கைக்கு வந்து சேரும். இதுதான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்ற வாழ்வியல் நெறி. மாணிக்கவாசகர் சிவமயமாக இருந்தார். சிந்தையிலே, கண்ணிலே, சொல்லிலே, செயலிலே புலன்கள் அனைத்தையும் ஒருமுகப்படுத்தினார். எதன் மேலே? சிவத்தின் மேலே. சிவத்தின் மேலே. வந்தனை வந்தனை ஆட்கொண்ட விச்சைமால் அமுதப் பெருங்கடலே என்று சொன்னார். அமுதப் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை, அதுதான் தந்தது உந்தனை கொண்டது எந்தனை, உன்னை தந்தனை என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதுபோல படிக்கின்ற மாணவர்கள், உழைப்பவர்கள், சிந்தனையாளர்கள் அனைவரும் தம்மை ஒருமுகப்படுத்தி தம்முடைய நோக்கத்தை நோக்கி, தம்முடைய உயர்வான நோக்கத்தை நோக்கி, உயர்வான நிலையினை நோக்கி ஒருமுகப்படுத்தி இருக்கின்ற பொழுது வெற்றி நம் கையில் கிடைக்கிறது. அது எளிதாகிறது. வெற்றிக்கான பாதை அமைக்க முடிகிறது. படிக்கின்ற மாணவன் தனது வெற்றிக்கான பாதையை அமைக்க முடிகிறது. எப்பொழுது? சிந்தை, சிந்தையில் படிப்பு, ஞானமும் கல்வியும் செல்வமும் அறிவு செல்வமும்.
கண்களிலே பொதிந்து கிடக்க வேண்டும். கண் முழுதும் அறிவு செல்வமாக இருக்க வேண்டும். காண்கின்ற இடமெல்லாம் அவற்றை அவன் காண வேண்டும். அவன் பேச்சு, அவனுடைய பாராட்டு பாராட்டி பேசுதல், அவன் போற்றி பேசுதல் எல்லாம் அந்த கல்வியும் ஞானவுமாக இருக்க வேண்டும். அவனுடைய வாக்கும் அப்படியே இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயலும் படிப்பை நோக்கியே இருக்க வேண்டும். தனது உத்தியை நோக்கியே இருக்க வேண்டும். செம்மாந்து நிற்கின்ற நிலையினை நோக்கியே இருக்க வேண்டும். ஐம்புலன்களும் அதனையே சொல்ல வேண்டும். மாணவன் கட்டளையிலே ஐம்புலன்களும் இருக்க வேண்டும். இது நாம் தெரிந்து கொள்ளுகின்ற வாழ்வியல் நெறி. இந்த நெறிப்படி நாம் பயணித்தோமேயானால் வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.